வணக்கம், Ithu Namma Kitchen. இது நம்ம கிச்சனில் நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்க வாழைப்பூ ஆய போகிறோம். வாழைப்பூ வந்து ஹெல்த்துக்கு ரொம்ப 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 நல்லது. அதுவும் லேடிஸ்க்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதில் நிறைய டிஷ்ஷஸ் பண்ணலாம். முதல்ல இது எப்படி ஆயறது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன் உங்களுக்கு. முதல்ல இந்த மேலே இருக்கிற லேயர் அவுட் போர்ஷனை இதை எடுத்துடணும். எடுத்துட்டு இதை எடுத்துக்கணும். இது ஆயறதுக்கு முன்னாடி கையில் ஒரு ட்ராப் நல்லெண்ணெய் தடவிண்டு ஒரு ட்ராப் மட்டும் விட்டுருந்தா போதும். ரெண்டு கையில் இப்படி தேய்ச்சின்ட்டு அதுக்கப்புறம் இந்த பூவை இப்படி பண்ணணும். இப்படி பண்ணிவிட்டு இதை எடுத்தாக்க இதுமாதிரி நடுவில் ஒரு குச்சி ஒன்று வரும், ஒரு கண்ணாடி மாரி ஒன்று வரும். அதை எடுத்துடணும். அது வந்து வேகாது, அதனால் அது நம்மளுக்கு யூஸ் இல்லை, சமைக்க முடியாது. இந்தமாரி ஒன்று ஒன்றா எடுக்கணும், ஒவ்வொரு போர்ஷனாக எடுக்கணும். இந்தமாரி எடுக்கணும். ஒரு நியூஸ் பேப்பரில் இப்படி போட்டு போட்டுட்டு இந்தமாரி ஒவ்வொன்றா ஒவ்வொரு லேயராக எடுக்க எடுக்க நம்ம எடுத்து வச்சுட்டோம்னா நறுக்கிறதுக்கு நமக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். அதுக்கு முன்னாடியே இந்த ஒரு பாத்திரத்தில் ஒரு லிட்ரு ஒன்றரை லிட்ரு அளவுக்கு தாராளமாக ஜலம் எடுத்து வச்சுட்டு அதில் நல்லா ஒரு கரண்டி தயிரை விட்டு நல்லா க கலக்கிண்டா கலக்கின்ட்டு அதுக்கப்புறமா இந்த வாழைப்பூவை அதில் நறுக்கி போட்டால் வாழைப்பூ கருத்து போகாமல் இருக்கும். இல்லை அப்படின்னா நீங்கள் மோர் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கனாக்க நல்லா ஒரு டம் ஒரு லிட்ரு ஜலத்தில் எலுமிச்சம்பழ சாறு, அப்படி இல்லை அப்படின்னா லெமன் சால்ட் இதை போட்டு அந்த தண்ணியில் கரைச்சி வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த வாழைப்பூவை இந்தமாரி ஆஞ்சி அதில் போட்டால் கருக்காமல் இருக்கும். இதேமாரி இப்படி ஒவ்வொரு லேயராக நம்ம வந்து ஒவ்வொரு இதுவாக எடுத்துட்டு மொத்தமாக நறுக்கி அதில் போட்டுட்டு அப்புறம் நம்ம ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சுடலாம். சமைக்கிறதுனா உடனே சமைக்கணும் அப்படின்னா இந்த இதுலேருந்து எடுத்துகிட்டு இது பண்ணலாம். எனக்கு வந்து கத்தியில் நறுக்க வராது, அருவாமனையில் தான் நறுக்க வரும். அதனால் நான் உங்களுக்கு நறுக்கி காட்டுறேன். நான் இப்போ இந்த எடுத்து போட்ட போர்ஷன் இந்தமாரி இந்த குச்சி, இந்த கண்ணாடி மாரி உள்ளது, இதெல்லாம் நறுக்கவும் வராது, வேகமும் வேகாது. அதனால் நீங்கள் இது சமைக்கிறதுக்கு உகந்த பொருள் அல்ல. அதனால் இதை நீங்கள் அவாய்ட் பண்ணிடணும். இதில் நிறைய டிஷ்ஷஸ் பண்ணலாம். வாழைப்பூ பருப்பு உசிரி பண்ணலாம், துவரம்பருப்பு போட்டு பண்ணலாம், வாழைப்பூ பருப்பு உசிரி பண்ணலாம், வாழைப்பூ கறி பண்ணலாம், தேங்காய் பருப்பு எல்லாம் போட்டு வாழைப்பூ கறி பண்ணலாம், வாழைப்பூவில் வடை தட்டலாம், வாழைப்பூ அடை பண்ணலாம், வாழைப்பூவில் வாழைப்பூவில் கூட்டு பண்ணலாம், புளி விட்ட கூட்டு பண்ணலாம். இந்தமாரி இதை எடுத்துட்டு இந்தமாரி இதை அப்படியே அடுக்காக எடுத்து இதை இப்படி இப்படி பண்ணினா இது விரிஞ்சு கொடுக்கும். இதெல்லாம் விரிஞ்சு கொடுக்கும். விரிஞ்சு கொடுத்ததுக்கப்புறம் இப்படி ஒன்று ஒன்றா ஒவ்வொரு குச்சியாக எடுக்கணும். ஒவ்வொரு குச்சியாகவும் இந்த கண்ணாடி மாரி இருக்கிற போர்ஷனையும் நீங்கள் இப்படி எடுத்துடணும். எடுத்துட்டு அதுக்கப்புறம் இது நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சதில் அருவாமனையோ கத்தியோ ஏதோ ஒன்றுத்தில் கட் பண்ணி இதுமாரி மோரும் தண்ணியும் கலந்த ஜலம் இதில் போட்டு வச்சுட்டு இது பண்ணணும். சமைக்கும் போதும் அதேமாரி நீங்கள் வந்து ஒன்று மோர் ஜலத்தில் உப்பு மஞ்சள் பொடி போட்டு பண்ணலாம், இல்லை வெறும் ஜலத்தில் உப்பு மஞ்சள் பொடி போட்டு வேக விடலாம். அதேமாரி வேக விட்டு எடுத்தேன்னா தான் கருக்காமல் இருக்கும். ஆனால் நான் தான் மோர் ஜலத்தில் விட்டுட்டேன்னுட்டு ஒரு நாலு நாளைக்கு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு சமைச்சேன்னா அது கருத்து போயிடும். ஒரு நாள் மிஞ்சினா ரெண்டு நாள் வச்சுக்கலாம். ஒரு நாள் மேக்ஸிமம் இன்றைக்கி ஆஞ்சா நாளைக்கு சமைச்சு விடணும். அந்தமாரி சமைச்சிட்டேன்னா நல்லது. அதுக்காக ரொம்ப நேரம் அது தண்ணியில் இந்த மோர் தண்ணியிலையும் ஊறின்னு இருக்கக்கூடாது. நறுக்கிட்டு இந்தமாரி அடுக்காக வச்சுட்டு இந்தமாரி பண்ணணும். இதில் புளி விட்டு கூட்டு பண்ணலாம். வடை, குழம்பு வடை, சாம்பார் வடை போட்டு வச்சுக்கிறவாளாக இருந்தால் அந்த வடை இருந்ததுன்னா அந்த வடாத்தை அதில் போட்டு கூட்டு பண்ணலாம். துவரம்பருப்பு போட்டு பண்ணலாம். வாழைப்பூ பிட்ல பண்ணலாம். வாழைப்பூவில் ரசவாங்கி பண்ணலாம். வாழைப்பூவில் நிறைய டிஷ்ஷஸ் பண்ணலாம். நம்ம வர்றவங்க போது ஒவ்வொரு டிஷ்ஷஸும் ஒரு நாள் நம்ம செஞ்சு பார்ப்போம். இந்தமாரி போட்டு நல்லா ஊற வைக்கணும். ஊற வச்சுட்டு நம்ம ஒவ்வொரு டிஷ்ஷஸும் பண்ணணும். டைம் இருக்கும்போது அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இதை ஆஞ்சி எடுத்துக்கணும். இது எல்லாம் ஆஞ்சதுக்கப்புறம் நடுவில் இத்துணூண்டுக்கு ஒன்று வரும். இதேமாரி வாழைப்பூ மாரி அது அப்படியே பச்சையாக சாப்பிட்டுடலாம். அது இந்த அந்த நாளில் இந்த குழந்தைகள்லாம் போட்டி போடும். சுகர் பேஷண்ட் இருக்கிறவாளுக்கு ரொம்ப நல்லது. அதுமாரி எடுத்து சாப்பிட்டோன்னா பச்சையாக சாப்பிட்டா நல்லது. இது ஃபுல் ஃபைபர் ஃபுட்டு. இது எல்லோரும் யார் வேணாலும் சாப்பிடலாம். ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இதில் விட்டமின்ஸ் மினரல்ஸ்லாம் நிறைஞ்சிருக்கு. நீங்களும் இதேமாரி வாழைப்பூவை இந்தமாரி நீங்களும் செஞ்சு பாருங்க. நன்றி, வணக்கம்.